Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to நித்தம் ஒரு சமையல். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆமாங்க, அது எனக்கும் ரொம்ப பிடிச்ச வறுத்த நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்கள் வீட்டோட வெரைட்டி ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போ இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ நெத்திலி மீனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மண் சட்டியில் போட்டு கல்லுப்பும் மஞ்சளும் சேர்த்து நல்லா உரசி கழுவிக்கிறேன். ஒரு 4-5 தடவை நல்லா நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது மேலே இருக்கிற வழவழப்பு தன்மை போய் மீன் நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறமா இதுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் நான் ஆயிலும் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்க்கும்போது மீன் மேலே மசாலா நல்லா பிடிச்சிக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கையில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்காக மசாலாவாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கழுவி வச்சுருக்கிற மீனை அதில் சேர்த்து மசாலா எல்லா பக்கமும் கோட்டாகிற அளவுக்கு நல்லா கையிலேயே பெரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா பெரட்டி வச்ச மீனை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம நல்லா தனியாக எடுத்து மேரினேட் பண்ணி அப்படியே வச்சிடலாம். மசாலா அதில் நல்லா ஒட்டுனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணும்போது தான் மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது குடம் புளியை ஒரு 5-6 புளியை தண்ணியில் நல்லா நான் ஊற வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில். இப்போ இது மசாலா பண்ணுறதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேங்காயும் கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதை தனியாக ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீன் பீசஸ் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மீன் துண்டுகளையும் இந்த மாதிரி பொறுமையாக ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன மசாலா வேணும்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஊற வச்சுருக்கிற புளியும் நம்ம எடுத்திருக்கோம். நான் இன்றைக்கி சட்டியில் தான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்து வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு செவந்ததுக்கப்புறமா வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மஞ்சத்தூளையும் சேர்த்து வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா திக்காக கொதிக்க விட்டுக்கலாம். இன்னொரு சைடு நம்ம மீன் அப்படியே பொரித்து எடுத்துட்ருக்கோம். இப்போ இதுக்கு அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இந்த டைமில் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து கலந்துக்கலாம். குழம்பு தண்ணியாக வேணுங்கிறவங்க நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்த நெத்திலி மீன் துண்டுகளை இதில் சேர்த்து ஒரு 10 செகண்ட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்து குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது வாழை இலையில் நல்லா சூடான சாதத்தோட மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் வச்சு பரிமாறினா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy cooking!